கடலை ஆளக்கூடிய பல உயிரினங்கள் இருந்தாலும், உதாரணமா ப்ளூ வேல், ஒயிட் ஷார்க் அந்த மாதிரி பல கடலை ஆளக்கூடிய மிகப்பெரிய உயிரினங்கள் இருந்தாலும், அவற்றை விட கடலை இல்ல இல்ல பூமியவே ஆளக்கூடிய, அதாவது ஆள்றதா நம்பக்கூடிய பர்டிகுலர் உயிரினம் இருக்கு. பகவத்கீதையா இருக்கலாம், பைபிளா இருக்கலாம், முஸ்லிம்களது அல் குர்ஆனா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பர்டிகுலர் உயிரினத்தை பத்தி சொல்லியிருக்கு. அதை உயிரினம்னு சொல்றதை விட ஒரு டெவில்னு சொல்லலாம். இதோட பேர் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஃபுல்லாவே பரவலா பயன் பரவலா பரவிக்கிட்டு இருக்குது. அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த leviathan. நீங்கள் இந்த இந்த பெயரை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய யூடியூப் வீடியோஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம Lerhs view சேனலில் இன்னைக்கு இந்த லெவியத்தானை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Lerhs view. இப்போ நம்ம லெவியத்தானை தெரிஞ்சுக்கிறதுக்கு முத லெவியத்தானோட்டு அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது வந்து பெரிய கடல் பாம்பை போலையும் இருக்கான், ஒரு டிரேகனை போலையுமே காட்சி அளிக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது கடல் பாம்பையும் டிரேகனையும் கலந்த கலவை. மிக வலிமையான பல் காணப்படுமா, மிக நீண்ட டிரேகனுக்கு மாதிரி மிக நீண்ட வால் காணப்படுமா. அதோட டிரேகன் வயிற்றுல உருவாக்கி வாய் மூலமா வெளியிடும் நெருப்பை வந்து leviathan அப்படிங்கிற கடல் உயிரினம் டெவில் வந்து வெளியிடுமா. கடல்ல வாழ்ற மிகப்பெரிய அரக்கன் அப்படின்னும், மிகப்பெரிய கடல் பாம்புனும், மோசமான கடல் உயிரினம்னும் லெவியத்தான பைபிள் மற்றும் பழமையான மேற்கத்திய புராணங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. முதல் முதல்ல வந்து எபிரேய பைபிள், அதாவது ஓல்டு டெஸ்டமெண்ட், அதுல குறிப்பிடப்பட்டிருக்காங்க இந்த டெவிலை பத்தி. மட்டும் இல்லாம யோபு, அதாவது புக் ஆஃப் ஜோப்லையும் சங்கீதத்திலையுமே எசாயா அப்படிங்கிறது ஒரு நூல், அந்த மூணு நூல்லையுமே இந்த லெவியத்தானை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க பழங்காலத்திலேயே. பழைய மத்திய கிழக்கு நாடுகளுடைய புராணங்கள்ல லெவியத்தான ஒரு அரக்கன் அரக்கனோட தொடர்பு படுத்தி குறிப்பிட்டிருக்காங்க. லெவியத்தானுக்கு வந்து பல கதைகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நான் ரெண்டு கதை சொல்றேன். ரெண்டு கதையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ரெண்டு கதையோட நம்ம இந்த வீடியோவை முடிப்போம். leviathan வந்து உலகம் அழியிற காலத்துல, அதாவது நீதி ஒடுங்கி அநீதி தலை விரிச்சாடும், அதாவது நான் சொல்ல வர்றது கலியுகம் முத்தி காணப்படும் காலத்துல leviathan வந்து கடல்ல இருந்து எழுந்து வருவான். எழுந்து வந்து உலகத்தை அழிக்கக்கூடிய பல வழிமுறைகள்ல இறங்குவானு. இப்பதான் கிறிஸ்தவ இலக்கியத்துப்படி கடவுள் மீள பிறப்பாராம், மீள பிறந்து அந்த லெவியத்தானை அழிப்பாராம். leviathan அளவு பெரிய வாள் ஒன்றை உருவாக்கி leviathan கழுத்தை ரெண்டா வெட்டுவாராம். அந்த கழுத்து வேற எங்கேயோ போயிட்டு விழுந்து அந்த leviathan இரண்டாக பிளப்பட்டு இறந்து போகுமா. கடவுள் வந்து சும்மா இல்லாம கலியுகத்துல இருக்க கெட்ட மனிதர்களை அழிச்சிட்டு நல்ல மனிதர்கள் இருப்பாங்க தானே, அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை காப்பாத்தி அவங்கள இந்த பூமியில வாழ வச்சு இந்த பூமியை ஒரு சொர்க்க பூமியா மாத்திட்டு போவாருன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம லாஸ்ட் கதைக்கு வரோம். கடவுள் வந்து உலகத்தை படைக்கிற நேரம் நல்லவற்றையும் படைத்திருக்காரு, அதோட தீயவற்றையும் படைத்திருக்காருன்னு சொல்றாங்க. அதுல ஒரு பர்டிகுலர் விஷயம்தான் leviathan. லெவியத்தான்ல ஆரம்ப காலத்துல வந்து கடவுள் உருவாக்குனது ரெண்டு leviathan, ஆண் leviathan பெண் லெவியத்தான்னு. கொஞ்ச காலம் போறக்குள்ள தான் கடவுளுக்கே தெரியுது நம்ம செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு. ஏன்னா ஆண் leviathan பெண் leviathan இருந்தா இனப்பெருக்கம் செஞ்சு பல லெவியத்தான்களை உருவாக்கி உலகத்திலேயே உலகத்தையே அநீதியான உலகமா மாத்தி அழித்து விடும் அப்படின்னு அவருக்கு அப்பதான் புரியுது. இந்த காரணத்தினால தான் பெண் லெவியத்தானை அழிச்சிடுறாரு. இப்ப அந்த ஆண் leviathan வந்து பெண்ணை அழிச்ச கோவத்துல மிக பெரிய தாண்டவம் ஆடுது. கடவுள் பாக்குறாரு, சரி வரல, ஆண் லெவியத்தான கடலுட்டு ஆழத்துக்கே கொண்டு போயிட்டு தூங்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த leviathan வந்து எலும்பி வார அன்னைக்கு தான் உலகம் கலியுகத்தின் முத்தியில இருக்கும். அந்த மருக கடவுள் வந்து leviathan அழிச்சு உலகத்தை கெட்டவங்களை அழிச்சு உலகத்தை சொர்க்க பூமியை மாத்திட்டு போவாருன்னு அந்த கதையோட இது சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த leviathan அப்படிங்கிற ஒரு டெவில்ல கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ leviathan பற்றிய உங்களது உங்களது ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறைஞ்சு போன வரலாறுகளை மீண்டும் புதுப்பித்து உங்ககிட்ட வந்து சேர்க்குறோம். மறக்காம Lerhs view சேனலை subscribe பண்ணிருங்க. Bye friends.